வணக்கம், நான் உங்கள்
அம்மா சமையல் மீனாட்சி. அம்மா பாக்கு சாக்கு பழம் பொங்கல்
ஆ
ஐயோ அடுப்பு.
சமைக்க போறோம் போங்களா.
வேணாம் வேணாம், இதெல்லாம் பொங்கலை பொங்கலை பண்ண வேணாம்.
பொங்கல் பொங்கல்.
போச்சு. கரை நல்லது.
மேக்னெட் பண்ணி வச்சிடலாம், மேரினேட் பண்ணி வச்சிடலாம்.
மேரினேட். ஆமாம், மேக்னெட் இல்லை.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள்
அம்மா சமையல் மீனாட்சி.
அவனே சொல்லிட்டான், இப்போ நான் சொல்ல தேவையில்லை. அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பர்த்டே, அதனால எல்லாமே நம்ம வந்து சூப்பராக சமைக்க போகிறோம்.
பாய்.
நிறைய வந்து பண்ண போகிறோம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க, பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. அதனால அவங்க ரொம்ப நாளாக
அவ அவ சாச்சே வராங்க.
அப்படியா?
அச்சா சரியா?
ஆ ஆ சரி சரி, ஃப்ரெண்ட்ஸு வராங்க, அதான் செய்கிறோமா. ஆமாம்
ஓகே
வாயில வைக்க கூடாது, வாயில.
ஆமாண்டி தங்கம், ஃப்ரெண்ட்ஸு வராங்க, அவங்களுக்காக தான் நம்ம சமைக்கிறோம். ஓகே யா,
ஓகே,
அம்மா சமையல் மீனாட்சி பண்ண
ஆமாம், மீனாட்சி தான் சமைக்க போகிறேன் இப்போ. ம் ஆ, யோகன் சமைக்கலையா?
மீனாட்சி.
யோகன் சமைக்கலையா?
அம்மா பாக்கு சாக்கு பழம் பொங்கல்
ஆ
ஐயோ அடுப்பு.
சமைக்க போறோம் போங்களா.
ஆ வேணாம் வேணாம், இதெல்லாம் பொங்கலை பொங்கலை பண்ண வேணாம், வேணாம்
பொங்கல் பொங்கல்.
நோ, நீ பண்ணக்கூடாது, நீ அக்கா மாதிரி ஆனாதான் பண்ணணும் பாப்பா.
வேணாம், நோ. ஆமா, இப்பெல்லாம் சமைச்சா திட்டுவாங்க எல்லாரும்.
ஹைட் ஆகணும், கொஞ்சம் ஹைட் ஆனதுக்கு அப்புறம் பண்ணலாம். ஓகே ஓகே, இப்போ சமைக்க வேணாண்டி என் செல்லமே.
நோ
ம் நாங்கள் இதெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிடுறோம், கீழெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிடுறோம், ஏன்னா இவர் விளையாடுறாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பிரியாணி மசாலா இதில் தான் வந்து நம்ம அரைக்க போகிறோம். அகர பிளெண்டர் வச்சு தான் இன்றைக்கி வந்து பிரியாணி மசாலா வந்து அரைக்க போகிறேன். இதில் வந்து 3 ஜார் இருக்குது, அதனால ரொம்ப ஈஸியாக இருக்குது, இடத்தையும் அடைக்கிறது கிடையாது நமக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 ஜார் வருது, 300, 500, 700 இந்த மாதிரி 3 ஜார் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா பிளேடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சில்வர் சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே மூடி வருது. இங்கே பாருங்க, 3 மூடி வருது. மில்க் ஷேக்கெல்லாம் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. வாங்க இப்போ பிரியாணி மசாலா நம்ம அரைச்சிக்கலாம்.
இதுல வந்து இன்னைக்கு பிரியாணி மசாலா அரைக்க போறீங்க, கரெக்ட்டுங்களாமா?
ஆமாப்பா, நான் வந்து வறுத்து எப்பவுமே அரைப்பேன். இன்றைக்கி வந்து இந்த மசாலாவையே போட்டு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஒரு 50லேருந்து 100 கிராம் இருக்கும். அதே மாதிரி பூண்டு வந்து 125 கிராம்.
இதில் நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம வெறும் மிளகாத்தூள் 3 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, நம்ம பிரியாணிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்புமே நான் இதில் சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட 3 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன்.
பத்தாது, நிறைய இருக்கு. ஊற்றுங்கம்மா.
இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
மேலே மசாலாஸ் போட்டோம்னா அப்படியே டிப்பாகி மேலே வந்து ஸ்டாப் ஆச்சு. லைட்டாக குத்தி விட்டோம்னா போயிடுச்சு.
இப்போ இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ மசாலா அரைச்சி பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி இந்த மசாலா எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி போட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம மசாலா அரைச்சி போடுற மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4 கிலோ பிரியாணி பண்ண போகிறோம். அந்த அளவுக்கு இதில் மசாலா நான் அரைச்சிருக்கேன். இதில் அகாரா பர்சனல் பிளெண்டர் பார்த்திங்கன்னா நமக்கு கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. ரெண்டாவது இடத்தையும் அடைக்கலை. நம்ம சட்னி மசாலா இப்படி தனித்தனியாக மிக்சியில் அரைக்கிறதுக்கு இங்கே வந்து மசாலா அரைச்சிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பொடியும் பண்ணிக்கலாம். இட்லி பொடி, நார்மல் பொடி, மிளகு பொடி, ஜீரக பொடி, இந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். இதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சிக்கனில் வந்து இந்த மசாலாவை எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன் நான். ஐயோ,
போச்சு. கரை நல்லது.
இதில் இந்த மசாலாவை நல்லா இந்த அதாவது பிரியாணிக்கு சிக்கன் வாங்கியிருக்கோம், அந்த சிக்கனில் நல்லா மேக்னெட் பண்ணி வச்சிடலாம், மேரினேட் பண்ணி வச்சிடலாம்.
மேரினேட். ஆமாம், மேக்னெட் இல்லை,
ஆ சரி,
மேக்னெட் மாதிரி தான் மசாலாவும் சிக்கனும் ஒட்டணும்.
இதில் வந்து கொஞ்சம் புதினா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இதை மூடி வச்சிருவோம். மீன் வந்து பார்த்திங்கன்னா இதில் சங்கரா மீனோட வாலும் வஞ்சரத்தோட வாலும் இதில் வேக வச்சுருக்கேன். புட்டு பண்ணுறதுக்காக வெந்துருச்சி, ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, சிக்கன் 65க்கு நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறேன். சிக்கன் 65 மசாலா ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதான். இது நல்லா ஊறட்டும். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு, சாரி ஒரு 150 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து மசாலாவிலேயே எல்லாமே இருக்குது, அதனால தான். இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வெங்காயம், 3 ஸ்பூன் அளவுக்கு மசாலாவில் உப்பு போட்டேன். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மீன் வந்து வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். இது எல்லாமே போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து புட்டுக்காக எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நல்லா வந்து காயட்டும். கடுகு வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாமே இதில் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துக்கிறேன். நான் அப்போவே சேர்க்க வேண்டியது. வாங்க நம்ம மீன்
ம்.
இதில் ஒரு 5 வெங்காயம் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். மீனில் வந்து உப்பு சேர்க்கலை, அதனால் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த மீன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே நம்ம இதுலேயே சேர்த்துட்டோம். கடைசியில் கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதில் நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. ஒரு 1/2 கிலோ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டும். இதில் பார்த்திங்கன்னா புதினா வந்து சேர்த்துடலாம். இப்போ தக்காளி போட்டதுக்கப்புறம் இந்த தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம்.
சொரா புட்டு ரெடிங்களாம்மா?
ரெடி. சொரா இல்லை, மீன் புட்டு.
ம். மீன் புட்டு.
என்ன வேணுமா? இது அப்படியே சேர்த்துடலாம். ஏன்னா நல்லா ஊறி இருக்கும் நமக்கு. நல்லா ஊறிச்சு. இப்போ பொரிக்கிறதுக்கு போட்டிருக்கேன்.
என்னதும்மா?
65பா.
சிக்கன் 65ங்களா? அப்படியே கையோட ஃபிஷ் ஃப்ரையை நம்ம பண்ணிட்டோன்னா
பண்ணேன். அப்போ தான் நெடியாக இருக்காது. இல்லைன்னா இங்கே வந்து ஒரே நெடியாக இருக்கும்.
ரெடி ஆகிடும். பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. அரிசி போட்டுட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம்.
ஆமாம், இதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
எவ்வளோ அளவுங்கம்மா?
1க்கு 1.5 தான் கணக்கு. நான் 12 13 அழாக்கு வந்து அரிசி இல்லை, 12 அழாக்கு அரிசி போட்டிருக்கேன். 12னா நம்ம 7 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். 1.5 இல்லை, 1க்கு 1.5, சாரி 12னா 9 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம்.
ஆமாங்கம்மா, ஒரு ஆளாக்குக்கு 1.5 தண்ணி. அப்போ அதிகமாக தானே வரணும். 12 ஆளாக்கு போட்டிருக்கன்றீங்களே.
12 ப்ளஸ் அதில் ஒரு 18 டம்ளர் நான் ஜக்கில் வந்து ஊற்றிருக்கேன். இந்த ஜக்கில் வந்து ஊற்றிருக்கேன். இந்த ஜக்கில் ஊற்றினா 2 டம்ளர் தண்ணி, அந்த கணக்கு பண்ணி ஊற்றி தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. தண்ணி இப்போ பிரியாணி அரிசியில் இருக்கிற எல்லா தண்ணியும் நல்லா இருத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா இதில் கரெக்டாக நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். அதனால் இதில் இருக்கிற தண்ணியை நம்ம ஊற்ற வேண்டாம். மேலே இந்த கொத்தமல்லி, இந்த புதினா போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்துடலாம்.
எங்க ஹாய் ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஹாய். ஸோ ஸ்ரீயோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க.
என்னடா பண்ற?
ஸோ உங்கள் நேம்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்கம்மா.
Hi, my name is Amrita.
Super. உங்கள் name?
Rivantika.
Okay.
Gladys.
Oh Super.
Harshita.
உங்கள் நேம்?
எங்க நேம் வந்து ஸ்ரீநிதி.
உன் பேர் என்னப்பா? உன் பேர் என்னப்பா?
உன் பேர் என்னதுடா?
என்ன பேர் என்ன?
அம்மா, வீடியோ ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லணும்? வணக்கம்
என்னது?
ஓகன் ஓகன்
ஓகன். ஓகன்.
வணக்கம் சொல்லுங்க. சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
ஆ யோகன் சத்யா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுடைய பர்த்டேக்கு எல்லாமே இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லாவண்யா தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. யோகன்
இங்க பாருங்க, மீன் வறுவல், முட்டை அவியல் அவிச்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இங்க சிக்கன் 65, சிக்கன் 65
எல்லாமே ரெடி. உங்களுக்கு ஃபைனலாக இப்போ காட்டுறோம்.
பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு.
வரட்டேன்டா எல்லாரும். சன்னு நீ என்ன பண்ணு, கேமரால ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஓகே டு ஸ்ரீநிதி. மா பவுல்ல கூப்பிடுமா. ஸ்ரீ. ஆ மம்மிக்கெல்லாம் கொடுங்கடா. யாருக்கு மம்மிக்கு? வா இந்தோ அங்க அங்க அந்த பாக்கு.
எங்க இருக்கு?
பிரிச்சு பாரு.
ம்
அக்கா கூட
அக்கா கூட இருடா, அக்கா கிஃப்ட்டுடா அது.
அப்படியே ஓபன் பண்ணுவோம். ஏய், என்ன வெள்ளை ஒயிட் கலர்ல இருக்கு? என்ன இது?
இங்க வேற
ஆமா,
சீதா ஏமாத்துறீங்க.
படிக்க மட்டும்தான்,
அதுதானே கஷ்டம்.
பாக்ஸ் மட்டும்தான்.
பாக்ஸ்
என்னது இது?
ஐயோ சீக்கிரம் காட்டேன், அவனுக்கு தான் இப்போ.
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். ஓ ஏய், எப்படா? ஓபன் பண்றா.
டேய், அதுக்குள்ள செகண்ட் கிஃப்ட் வந்துச்சு பாருங்க.
டேய்.
இது யார்? ஏ அக்கா ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்கடா, அக்கா தான்டா ஓபன் பண்ணோம்.
நான் தான்.
ஏ அக்காடா, அக்கா அக்கா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
பியூட்டிஃபுல்லா.
ஓகே,
ஏய்.
சூப்பர்.